ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் லைக்கு வர மாட்டேங்குது, வியூவர்ஸ் வர மாட்டேங்குது. சரி, நம்ம வீடியோவை தான் தெளிவாக தான் போட்டிருக்கிறேன். நான் இயல்பாக நடக்கிறது இயல்பாக தான் போட்டிருக்கிறேன். எந்த ஒரு இதுவும் தெரியாது, நான் இது பண்ண தெரியாது. நடக்கிறத அப்படியே எடுத்து நான் வீடியோ போடுறோம். ஆனால் வீடியோ லைக்கும் வரல, வியூவர்ஸும் வரல, எதுவும் வரல. சரி, நான் அப்போ தான் நினச்சேன், சரி நீங்கள் சரி முதல்ல நல்லா நல்லா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி இந்த வீடியோ போடுறவங்களுக்கு தான் லைக் வரும், நமக்கெல்லாம் லைக் வராது, வியூவர்ஸும் வராது அப்படி தான் நினச்சேன். நீங்களும் அப்படித்தான் பண்ணுவீங்க. நான் டான்ஸ் ஆடி பாட்டு பாடினா இது வீடியோ வரணும், வீடியோ போடுவீங்க, லைக் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் நமக்கு இது வரைக்கும் வீடியோ போட்டு ஒரு லைக்கும் வரல, வியூவர்ஸும் வரல, எதுவுமே வரல. தெரியல. அப்போ தான் நினச்சேன் நான், சரி நமக்கெல்லாம் எங்கே வியூவர்ஸ் வரப்போகுது, லைக் வரப்போகுது, அதெல்லாம் இல்லை டான்ஸ் ஆடி பாட்டு பாடி இப்படி வீடியோ போடுறப்ப தான் வரும். அப்படி தான் சரி அப்படித்தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் அப்படித்தான் நடக்குது. லைக்கும் வரல, வியூவர்ஸும் வரல, ஒன்றும் வரல. இந்த மாதிரி எப்படி எனக்கு வீடியோ போடலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல, முடிச்சுட்டு இருக்கிறேன். அதனால நான் உங்களை தயவுசெய்து கேட்டுக்கிறேன், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தயவுசெய்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். நான் ஒரு மாற்றுத்திறனாளி, நடக்க முடியாதவன், நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி. அதனால் திடீர் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்தில் எனக்கு என்னோடய கால் உடஞ்சிருச்சு. அதனால தான் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த நிறைய கடன் எல்லாம் பெரிய கடன் இருக்குது. இந்த கடன் அடைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு இருக்கேன். அந்த கடனை கட்டுறதுக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக போகுது. அது கடன் கட்டுறதுக்கே பற்ற மாட்டேங்குது, அதுக்கு பற்ற மாட்டேங்குது. ஏகப்பட்ட கடன் இருக்குது. நான் மாற்றுத்திறனாளி, நான் எப்படி நான் வந்து கடன் கட்டி நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏகப்பட்ட கடன் இருக்குது. என்ன அதனால் ஓரளவுக்கு தான் நடக்க முடியும். ஆக்சிடென்ட் ஆகி முட்டி உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணி இதெல்லாம் சரி பண்ணியிருக்கேன். ஆனால் இருந்தாலும் நடக்க முடியாது, ஓரளவுக்கு தான் நடக்க முடியும். அந்த காலை வச்சுட்டு நான் வண்டியை ஓட்டிகிட்டு போய் வேலை செஞ்சு இப்படி தான் போயிட்டுருக்கு இத்தனை நாளாக.
அதான் சரி யூடியூப் ஆரம்பித்து ஏதோ நம்ம பண்ணலாம் அப்படி எல்லாரும் மாதிரி நம்மளும் யூடியூப் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் வந்து யூடியூப் ஆரம்பித்தேன். ஆனால் இது நாள் வரைக்கும் எந்த பலனும் இல்லை. தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ் கைஸ். நான் உங்களை தயவுசெய்து உங்களை தான் நம்பி கேட்குறேன், எனக்கு ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். நான் ஒரு மாற்றுத்திறனாளி, உண்மையாலுமே மாற்றுத்திறனாளி. எனக்கு ஆதாரத்தை காட்ட ஒரு நிமிஷம் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள்.